வரையில் இது விடயம் புதுசல்ல. ஏற்கனவே கௌரவ கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஸ்ரீதரன் அவர்களும் பாராளுமன்றத்திலே சந்தித்து, குறிப்பாக ஸ்ரீதரன் இல்லத்திலேயும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அந்த விடயம் மத்திய செயற்குழுவிலே நாங்கள் பேசியிருக்கிறோம். அவர்களுடைய முன்முயற்சிக்கு விரோதமாகவோ எதிராகவோ மாறாகவோ ஒரு நிலைப்பாட்டிலே நாங்கள் இல்லை. அப்படியான ஒரு முடிவைத்தான் எடுத்து அதன் அடிப்படையிலே ஏற்கனவே இந்த விடய தொடர்பாக கையாளுவதற்கு ஏழு பேர் கொண்ட குழுவை நாங்கள் நியமித்தோம். அப்போ அந்த நான் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். அதாவது இந்த இந்த கடிதம் தந்திருக்கிறார்கள் உத்தியோகபூர்வமாக எனக்கும் சத்தியலிங்கம் அவர்களுக்குமான கடிதம் தந்திருக்கிறார்கள். நாளைய தினம் சத்தியலிங்கம் அவர்களை நேராக நான் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது அவரை கையெழுத்து அந்த விடயத்தை பேசி ஏனையவர்களோடும் பேசி நான் ஒரு முடிவை தெரிவிக்க சொல்லியிருக்கிறேன். ஒரு விஷயத்தை நான் எப்பொழுதும் சொல்லி, அதாவது நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வரை வரைவட்ட அந்த வரைவு பற்றியே இனி நாங்கள் பேச வேண்டிய தேவையில்லை. அது ஏற்கனவே கைவிடப்பட்டது. அதனுடைய நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றிலே விசேட நிபுணர்கள் குழுவுக்கு சமர்ப்பித்த ஒரு முன்மொழிவு இருக்கிறது. அதையும் சேர்த்து திரு கஜேந்திரகுமார் அவர்களுடைய கருத்துக்களோடு பகிர்ந்து நாங்கள் ஒரு சுமூகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் இருக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய இலக்காக, அதான் எங்களுடைய முடிவாக இருந்தது மத்திய செயற்குழு. அந்த வகையிலே அவர்கள் அழைப்பு தந்திருக்கிறார்கள். அதை சாதகமாக பரிசீலித்து அந்த ஆறு பேரோடையும் கலந்து பேசி, தேவைப்பட்டால் அரசியல் குழுவோடையும் கலந்து சும் வழியில் கலந்து பேசி மேல் நடவடிக்கை எடுப்போம். அதாவது இது ஒரு சாதகமான நகர்வாகவே நான் பார்க்கிறேன்.